மருமகளே மருமகளே, அடியே மருமகளே, காலங்காத்தாலே பால் வாங்க போனவன் இன்னும் தான் வாங்குறா. ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் காலையிலே எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு எல்லா வேலையும் அஞ்சு மணிக்குள்ளேயே முடிச்சிட்டாளுவ. இப்போ பால் வாங்க போனவ எந்தால தொலைஞ்சான்னு தெரியல. வரட்டும், இங்க என்னையோட அவளை பிச்சு காத்துல விட்டுறேன். சரி சரி, அவ வர்ற வரைக்கும் இந்த சேர்ல கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். இந்த மூட்டு வலி தொல்லை தாங்க முடியல. எம்மா எம்மா எம்மா, கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். எம்மா எம்மா எம்மா, கையை காலை இடுப்புல பிடிச்சி இழுக்குது. எம்மா எம்மா, என்னால உட்கார முடியல. அடியே மருமகளே, அட எந்தல தொலைஞ்ச, இங்க வந்து தொலை உன் பல்லு கருவ.
எத்தே எத்தே எத்தே, என்னாச்சு? ஏன் தலைகீழ உட்காந்துருக்கீங்க சேர்ல உட்காராம?
அடியே உன் பல்லு கருவ, காலையிலேயே பால் வாங்க போனவ பால் டின்னே வாங்கிட்டு இருக்காடி. அடியே வந்து இல்லடி இல்லடி இல்லடி, என் இடுப்பெல்லாம் போச்சு, நீ நேரா உட்கார வைடி. அடியே பாவி மோள வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காளே. ஏட்டி கைய பிடிச்சி இல்லைன்னா தலைய வச்சு ஏண்டி முதுகுக்கு முட்டு கொடுக்குற? அடி போவி, அடி போவி மோளே, நீ கைய பிடிச்சி வச்சு நேரா என்னை உட்கார வைடி.
ஏத்தே ஏத்தே ஏத்தே, சாரித்தே சாரித்தே, அவசரத்துல என்ன பண்றதுன்னு எனக்கு என்னமே தெரியலதே. அதான் தே முத்து வச்சு முட்டுக்கா கொடுத்துட்டேன். எத்தை இருங்கத்தே, செத்தாலில இழுத்து தெரிஞ்சிடறாங்களே. ஐயோ ஐயோ எம்மாடி, இவளை இழுக்கிறேன்னு என்ன சாச்சி விட்டாளே.
ஐயோ இழுக்கிறேன்னு இருந்த இடுப்பையும் ஒடிச்சு விட்டாளே குந்தாணி மவ.
எத்தே எத்தே, இருக்கீங்களா? போய் சேர்ந்துட்டீங்களா?
அட இடி உழுவ குப்பரக்க கடந்து செத்துக்கிட்டு இருக்கேன், என்னை தூக்கி கொண்டு அலேக்க கொண்டு பெட்டுல சேரு மருமோளே.
கிழவி குந்தாணிக்கு கீழே விழுந்து கொழுப்பு அடங்குதா பத்தியா? இரு, உன்னை ஊசியா விட்டு கொள்றேன். எம்மா, நம்ம மெதுவா கொஞ்சம் எந்திரிச்சு தொலைவோம். இந்த கிழவி கிடக்குறாளே.
அடி பாவி, எந்திரிக்கிறேன்னு என்னை பறக்க விட்டுட்டாளே.
ஐயோ, நேரம் அந்த மாமியார் கிழவி இடுப்பு உடைச்சு செத்துட்டா. ஓ, கிழவியை கொண்டாலேக்கு செத்துரும், இல்லைன்னா செத்துரும் இருக்கு.